ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீக் செவன்டீனோட கரு வளர்ச்சியும் உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை கிளிக் பண்ணி, ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரத்தில் உங்கள் குழந்தை வந்து தாய்ப்பாலை குடிப்பதற்கான விழுங்குதல் மற்றும் உறிஞ்சுதல் திறன்களை கொண்டிருக்கக்கூடும். உங்கள் குழந்தை வந்து கொஞ்சம் வெயிட் போட ஆரம்பிப்பாங்க. அவங்களோட உடல் கொழுப்பு வந்து உருவாக ஆரம்பிச்சிருக்கும். இந்த மணிக்கு தோலுக்கு அடியில் இருக்க கொழுப்பு வந்து உருவாகும் போகும்போது குழந்தைய வந்து சூடாக வச்சுக்கிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து குழந்தைக்கு வந்து இதய துடிப்பு சீராக இருக்கும். பர் மினிட்டுக்கு வந்து நூற்றம்பது அப்படின்ற கணக்கில் வந்து துடிச்சிட்ருக்கும். குழந்தையின் கைரேகைகள் உருவாகக்கூடும். பதினேழாவது வார முடிவில் குழந்தையோட தோலுக்கு அடியில் இருக்க எண்ணெயை உற்பத்தி செய்யும் சுரப்பிகள் வெர்னிக்ஸை உற்பத்தி செய்யும். ஏன்னா அது வந்து சருமத்தில் உள்ள வெள்ளை படலம், அவங்க மேலே ஒரு வெள்ளை படலம் போல் இருக்கும். அது வந்து அந்த சருமத்தை பாதுகாக்கிறதுக்காக யூஸ் ஆகும். இது வந்து உடல் வெப்பத்தையும் சீராக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அது இந்த வாரத்தில் உருவாகிரும். இப்போ அம்னியாட்டிக் சாக்கில் வந்து சுறுசுறுப்பாக விளையாடிக்கிட்டு இருப்பாங்க அந்த உங்கள் குழந்த. ஏன்னா அந்த இன்னும் கொஞ்சம் சில வாரத்தில் வந்து உங்களோட சிம்டம் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். அவங்களோட அசைவை நல்லா உணர ஆரம்பிச்சிருவீங்க. இன்னும் கொஞ்சம் சில வாரங்கள் இருக்குது அதுக்கு. இந்த வாரத்தில் குழந்தையோட நகம் வளரக்கூடும். கை விரல், கால் விரல் நகங்கள் வளர்ந்துரும். உங்கள் குழந்தையோட அளவு வந்து நூற்றம்பது முதல் நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் இருப்பாங்க இந்த பதினேழாவது வாரம் முடிவில். இவங்களோட அங்குலம் எப்படி இருக்கும்னா அஞ்சு டு ஆறு அங்குலம் நீளத்துக்கு தான் இருப்பாங்க. அவங்க எலும்பெல்லாம் ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி நல்ல கொ குழந்த பெருசாக ஆரம்பிப்பாங்க. இனிதான் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் உருவாகும்னா மார்பகத்தின் வளர்ச்சிகள், பொதுவாக உடல் மாற்றங்கள் இந்த வாரத்தில் அதிகரிக்கும். உங்களோட ப ப்ரெஸ்ட்டு சைஸு இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா வெயிட் கூடுறதுனாலையும் அந்த தாய்ப்பால் சுரக்கிறதுக்காக அங்கே ரத்த ஓட்டம் அதிகமாகறதுனாலையும் அது வந்து கனமாக மாறும். அப்போ வந்து உள்ளாடைகள் வந்து நம்ம தளர்வாக போடுறது ரொம்ப நல்லது. இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து குழந்தையோட அசைவை நல்லா உங்களுக்கு வெளியே நல்லா அப்ரப்டாக தெரியும். நஞ்சு கொடி வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா குழந்தையோட போதுமான ஊட்டச்சத்து வந்து தாய்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்கறதுக்கும் ஆக்சிஜனை எடுத்து கொடுக்கறதுக்கும் இது யூஸ் ஆகுது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் தேவையில்லாத கழிவுகளை அகற்றுறதுக்கும் இந்த நங் நஞ்சு கொடி வந்து யூஸ் ஆகும். ஏன்னா குழந்தைக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டை மட்டும் எடுத்து கொடுத்துரும் அது.
இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு வந்து கால்களில் வீக்கம், போன வாரம் சொன்ன மாதிரிக்கு கால்களில் வீக்கம், கீழ் முதுகு வலிலாம் இருக்கலாம். ஏன்னா பேபியோட வெயிட் அதிகரிக்கிறதுனால இந்த பிரச்சனை ஏற்படும். அது மாதிரிக்கு பேபியோட வெயிட் அதிகரிக்கிறதுனால வயிற்றுல வந்து ஸ்ட்ரெச் மார்க் வரும். அதுக்குனால அரிப்பு ஏற்படலாம். இது மார்பகங்களில் கூட ஏற்படும். ஏன்னா மார்பகங்களுமே விரிவடைகிறதுனால இந்த ஸ்ட்ரெச் மார்க் ஏற்பட்டு அரிப்பு ஏற்படுத்தலாம். இதுக்கு சிறந்த வழி வந்து தண்ணி நிறையா குடிக்கிறதுமே, அதுக்கடுத்து வந்து நம்ம மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறதுனாலையும் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம். பதினேழாவது வார முடிவில் வந்து மூல நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மலக்குடலில் உள்ள நரம்புகளை அழுத்தப்படுவதனால மூல நோய் ஏற்படுது. ஏன்னா கர்ப்பப்பை வந்து பெருசாக ஆக அந்த மலக்குடலை அம் அழுத்துறதுனால நமக்கு மூல நோய் ஏற்படும், கான்ஸ்டிபேஷன் ஆகும். அதனால ரத்தம் வந்து வெளியேறுற மாதிரி வரும். அது மாதிரி இடுப்பகுதி இடுப்பு பகுதிக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதுனால கூட இந்த மூல நோய் அதிகமாக ஏற்படும். இது வந்து எப்படின்னா ஃபஸ்ட் ட்ரைமஸ்டரில் தாக்கப்படாது, செகண்ட் ட்ரைமஸ்டரில் வந்துடும். இது வந்து பொதுவாக இருக்க எல்லாத்துக்குமே இருக்கிறது பிரச்சனையாக இருந்தாலும் கூட நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகளையும் தண்ணியும் அதிகமாக எடுத்துக்கிறதுனால இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம். நீண்ட நேரம் ஒரே இடத்துல உட்காராம கொஞ்சம் உடல் பயிற்சி அதிகமாக அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக எடுத்துக்கிற போது இந்த பிரச்சனையிலேருந்து கு விடுபடலாம். அதே மாதிரிக்கு குழந்தையின் வளர்ச்சி அதிகமாக இருக்கிறனால நமக்கு அஜீரண நோய் ஏற்படலாம், நெஞ்செரிச்சல் வரலாம், இந்த மாதிரி பிரச்சனை வந்து ஏற்படும். அதுக்கேற்ற மாதிரிக்கு நம்ம சாப்பாடை வந்து கரெக்டான ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிற போது இந்த நெஞ்செரிச்சல் குறைஞ்சிக்கிறோம். அது மாதிரி கால்களில் தசைப்பிடிப்பு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஏற்படும் இந்த வாரத்தில். அப்படி அஜீரணமாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்பைசி ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல காரம் இல்லாத உணவுகளை உட்கொண்டு வாங்க, உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends, thank you.